Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக சண்டே சமையல் பண்ணோம், நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் எடுக்க போகிறோம். காலையில் வந்து ரத்த பொரியல் பண்ண போகிறோம். ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து இது இட்லி குண்டால வேக வச்சுட்டும் அப்படியே கட் பண்ணி செய்வாங்க. நான் வந்து கையாலேயே கரைச்சிப்பேன். அவங்க வந்து உப்பு போட்டு தான் எடுப்பாங்க ரத்தத்தையே. இருங்க, ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 75 கிராம் நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஏன்னா கையில் எடுக்கும் போது அப்படியே புட்டு புட்டு வரும்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் கல் உப்பு தடவி தான் ஆட்டு ரத்தத்தையே எடுப்பாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணும் போதே என்ன பண்ணணும், கொஞ்சம் மேலே சால்ட் உப்பை நல்லா தடவிடணும். தடவிட்டு பைப்பை திறந்து விட்டு அப்படியே நல்லா இப்படி புஸ்ஸுன்னு இப்படி காட்டினீங்கன்னா மேலே இருக்க அந்த உப்புலேயே நம்மளுக்கு அந்த முடியெல்லாம் வந்துடும். மெயின் வந்து இது கழுவுறதே அந்த முடியெல்லாம் நல்லா க்ளீனாக எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம செஞ்ச உடனே அந்த முடி வந்து தெரியாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா நிறைய முடியாக இருக்கும். வாஷ் பண்ணுறது கவனமாக ஆட்டு ரத்தத்தை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காயுது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நெஞ்சு சளிக்கு. அதனால தான் சரி இன்றைக்கி சண்டேவாக இருக்குது, பசங்களை கொஞ்சம் கம்பல் பண்ணியாச்சு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்து செய்கிறேன். ஃபஸ்ட்டு இதை செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மதியானம் என்ன லஞ்சுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கட்டி பூண்டை அம்மியில் வச்சு நச்சிட்டேன். ஏன்னா என் சின்ன பிள்ளை தான் வச்சு நச்சுனா, அதனால் வெங்காயமும் பூண்டையும் ஒன்றா வச்சு நச்சிட்டான். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 2 ரத்தம் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 கட்டி பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாவை 4 நாளாக கீரி சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கட்டும். ஒரு 80% வதங்கணும்.
அதேமாரி ரத்தம் கரைக்கிறதுக்கு இப்போ இது இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா தூளாக கொஞ்சம் துண்டு துண்டாக கரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு வேணால் பார்த்து தான் போடணும் உப்பு. ஏன்னா அவங்க எடுக்கும் போதும் உப்பு போட்டிருப்பாங்க, நம்ம வாஷ் பண்ணும் போதும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் திட்டமாக உப்பு போட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் இதை கரைச்சிடுறேன். கரைச்சி எடுத்துக்கணும். ஒன்று தான் கரைச்சிருக்கேன், இன்னொன்று ஃபஸ்ட்டு இதை கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இட்லி குக்கரில் தட்டில் வச்சு அப்படியே வேக வச்சுட்டு அப்படியே பீஸ் பீஸாக பன்னீர் மாரி கட் பண்ணிப்பாங்க. எனக்கு இதே போல் செஞ்சே பழக்கமா, அதனால் வந்து நான் இந்த மாதிரியே கரைச்சிப்பேன். கரைக்கும் போது கூட தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இது வந்து நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் உப்பு போட்டு தான் கரைப்பாங்க. நான் என்ன பண்ணுறேன், வேணாம், ஏன்னா 2 தடவை அவங்க உப்பு போட்டால் நிறைய ஆகிடும். ரத்தம்லாம் வாங்கினோன்னா காலையிலே போயிடணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே ஒன்றும் பாதியமாக ஒரு 70% அப்படியே கையை வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்ன பசங்களாம் இருந்தால் சின்னதுலேயே உங்களுக்கு பழக்கம் பண்ணி கொடுங்க. இப்போ இருக்கிற பசங்கள்லாம் சாப்பிடவே மாட்டுதுங்க. வேணான்னா கூட நம்ம ஒரு தடவை 2 தடவை கம்பல் பண்ணியாச்சு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பழக்கம் வந்துடும். நான்லாம் என் பசங்களுக்கு நான் அப்படி தான் கொடுப்பேன். நீங்களும் அதேமாரி ட்ரை பண்ணுங்க. ஆட்டு ரத்தம்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெங்காயத்தை நான் சிம்மில் வச்சு தான் கரைச்சிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் நிறைய போட்டு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெறும் மிளகு சீரகம் அதுதான் நுணுக்குனது போடணும். கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கரைச்சி விட்ட ரத்தத்தை சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கால் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். சிம்மில் வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதேமாரி கழுவிட்டு வடிதட்டிலையும் போடக்கூடாது, கிணத்துல தான் போட்டு வைக்கணும். நீங்கள் வடிதட்டில் போட்டிங்கன்னா அப்படி அப்படியே அந்த தண்ணியிலேயே அந்த பிளட்டெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வந்துடும், வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டேஸ்ட்டு பிடிச்சி அப்பப்போ சாப்பிட்ணும் போல் இருக்கும். சளி அப்போ உடனே இது சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் இது போல் வந்துருச்சு. நடுவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் வந்தோடனே மிளகு சீரகம் தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி நிறையவே போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காவும் துருவி வச்சுருக்கேன். நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் மிளகு சீரகம்லாம் சேர்க்கணும். இப்போ நல்லா நம்மளுக்கு ஒரு 80% நல்லாவே வெந்துருச்சு. இதில் லைட்டாக அந்த ஈரப்பதம் இருக்குது பாருங்கள், மினு மினு மினுன்னு. அது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சொத சொதன்னு இருக்கிற மாரி இருக்கும். இப்போ மிளகு சீரகம் தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் நுணுக்கியிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகு சீரகம். நான் சரிசமமாக போட்டு அரைச்சிருக்கேன். காரம் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். சின்ன வெங்காயம் நிறைய போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதேமாரி கருவேப்பிலையும் நிறைய சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டால் கூட அதுவும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது மிஞ்சி போனால் நம்ம வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, மிஞ்சி போனால் ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஆனால் கொஞ்சம் சூடாக சாப்பிட்ணும், அப்போ தான் தொண்டைக்கு நல்லாயிருக்கும். அதேமாரி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்காதீங்க. அந்த காரல் தொண்டையிலே இருந்தால் தான் நம்மளுக்கு சளி வந்து நல்லா கரைச்சிக்கிட்டு வரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட ஒரு தட்டில் போட்டு கொடுத்துடலாம். பசங்க இப்போ இருக்கிற பசங்கள்லாம் சாப்பிட மாட்டேதுங்க, அதனால் சின்னதுலேயே நீங்கள் பழக்கம் பண்ணி கொடுத்துருங்க. இதை சாப்பிட்டு தான் நம்ம மதிய சமையல் செய்ய போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்தோம். அதில் அரை கிலோ மட்டும் இங்கே பாருங்கள் எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு, இங்கே பாருங்கள் கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு 15 பல் சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கேன் அம்மியில். இதை அப்படியே பெரட்டி ஊற வச்சிடலாம். கருவேப்பிலை, இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். இது போல் நீங்கள் பெரட்டிட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சிடணும். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே பெரட்டிக்கோங்க. காரம் மட்டும் நீங்கள் முன்ன பின்ன பார்த்து போட்டுக்கோங்க. இது வெறும் மிளகாத்தூள் நல்ல காரம், அதனால தான். இப்போ வந்து இந்த மண் சட்டிலே வந்து தான் நான் செய்ய போகிறேன். அதனால தான் இதிலே பெரட்டிக்கிறேன். இது அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். நம்ம சிக்கன் குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சாதத்துக்கு தண்ணி வச்சு அரிசி கழுவி போட்டாச்சு. இப்போ வந்து சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் பெரட்டலுக்கு கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் சிக்கன் குழம்புக்கு. நான் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், கடல் பாசி, சோம்பு, பிரிஞ்சி இலை. இப்போ எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே இங்கே பாருங்கள், ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை அம்மியில் வச்சு நச்சு வச்சுருக்கேன். அதேமாரி இஞ்சி பூண்டையும் நசுக்கி தான் வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு. நம்மளுக்கு அம்மியில் நசுக்கி வைக்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம பேஸ்ட்டாக போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு கீழே அடி பிடிக்கிற மாரி இருக்கும். இது வந்து நம்ம தட்டி தானே போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரத்தில் நம்மளுக்கு அடி பிடிக்காது. இப்போ வந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பாதி வதங்கிட்டுருக்கோம். பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் அந்த நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து 1 கிலோ சிக்கனில் நான் பாதி சதை பகுதியாக பார்த்து சிக்கன் பெரட்டலுக்கு ஊற வச்சுட்டோம் நம்ம. இப்போ வந்து இது கொஞ்சம் எலும்பு சதையோட ஒரு அரை கிலோ. இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. சாதம் பொங்கி வருது. சிம்மில் வச்சு அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் நம்மளுக்கு கொஞ்சம் தான் வேகணும். ஒரு தக்காளி போட்டிருக்கேன் ரசத்துக்கு. கையில் நசுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அரைவாசி தான் வெந்திருக்கு. வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு சின்ன மூடி, அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, 2 தக்காளி இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளேயே 5 நிமிஷம் மூடி வச்சது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 நிமிஷம் பரட்டி விட்டு மூடி வச்சுருந்தோம். மஞ்சத்தூள் போட வேணாம். நான் வாஷ் பண்ணும் போதே மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தான் நல்லா சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்படியும் நான் ஒரு அரை ஸ்பூனாச்சும் மிளகு சீரகம் தூள் கண்டிப்பாக நான் குழம்புக்கு சேர்ப்பேன். அதனால் நான் திட்டமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் விடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங்கில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம கம்மியாக ஊற்றினா கூட இந்த மாதிரி பெரட்டி விடும் போது எண்ணெயில் லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 2 செகண்ட் மட்டும் இருக்கட்டும். நம்ம உப்பு சேர்க்கலை, இன்னும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அந்த மிளகாத்தூள் வாசனை ஓரளவுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம தேங்காய், சோம்பு, தக்காளி இது மூணுமே போட்டு அரைச்சிருக்கோம். நீங்கள் இது போல் தக்காளியும் தேங்காவும் ஒன்றா அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்பு பத்தலைன்னா லாஸ்ட்டாக லெமன் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம 2 தக்காளி போட்டிருக்கோம், அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் பெரும்பாலும் புளிப்பு பத்தலைன்னா தான் லெமன் பிழிஞ்சு ஊற்றுவேன். இப்போ இதில் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்பயுமே நான் உலைக்கு தண்ணி வச்சா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுப்பேன். ஏன்னா குழம்புக்கு ஏதாச்சும் வேணும்னா ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணியாக. ஏன்னா நம்ம 2 விசில் விட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் காரம், உப்பு, புளிப்பு பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம புளிப்பு பத்தலைனாலும் லாஸ்ட்டாக கூட ஒரு அரை பழம் ஊற்றிக்கோங்க. எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம அடுத்த தடவை செக் பண்ணும் போது செக் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை நான் எடுத்துக்கிறேன். இப்போ சாதத்தை வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம்ல சிக்கன் எல்லாம், இப்போ பாருங்கள். இப்போ நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நான் அதுக்குள்ளேயே ரசத்துக்கு ரெடி பண்ணிடுறேன். அதுக்குள்ளே குக்கரில் விசிலும் வந்துடும்.
தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல, நல்லா ஊறி இருக்கிறனால தண்ணி இருக்கும், சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். இதில் தேவைப்பட்டால் நம்ம மிளகு சீரகத்தூள் தான் போடணும், கொஞ்சம் கரம் மசாலா போடணும். நான் எப்பயுமே லாஸ்ட்டில் தான் கரம் மசாலா தூள் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்குப்பேன், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஓப்பனில் வச்சு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரில் 2 விசில் வந்துடுச்சு, அதனால் இறக்கி வச்சுட்டேன். இப்போ லெமன் ரசம் வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஆஃப் லெமனு, கொஞ்சம் மிளகு சீரகம் தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 5 பல் தட்டி போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன் ரசத்துக்கு. ஏன்னா நம்ம இன்றைக்கி சிக்கன் சாப்பிட்றோமா, சூடாகிடும், அதனால் லெமன் ரசம் வச்சாச்சு. எப்படியும் பசங்கள்லாம் ஒரு அரை கிளாஸ் ஆச்சு குடிப்பாங்க, எங்கள் வீட்டில் ஊற்றி சாப்பிட்டாலும் குடிப்பாங்க. டெய்லியுமே நான் ரசம் அதனாலேயே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடுறது, இப்போயே நம்ம பழக்கம் பண்ணி விட்டால் தான். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை சிக்கனில், ஆனால் வந்து தண்ணி விட்டுருக்கு. எப்பயுமே சிக்கனில் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் வெந்து வந்தால் செம சாஃப்டாகிடும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரியே தெரியும். நீங்கள் வேணால் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு. நான் அதனாலேயே பெரும்பாலும் சிக்கனில் தண்ணி ஊற்றாம தான் ஒரு நாள் செய்வேன். இப்போ நம்மளுக்கு தண்ணி விட்டுருச்சுல, இதுக்கு மேலே மூடி வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம ஒரு 2 செகண்ட் விட்டு விட்டு பெரட்டி பெரட்டி விட்டால் சூப்பராக நம்மளுக்கு சிக்கன் பெரட்டல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு டைம் இல்லாத போது இந்தமாரி நீங்கள் பெரட்டி வச்சுட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். டைம் இருக்கும் போது நான் வேறு மெத்தடில் செய்வேன். டைமை பொறுத்து தான் நான். ஏன்னா எனக்கு எல்லாம் எங்கள் அம்மா செய்வாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கண்ணு பார்க்கணும் கையில் செய்யணுன்ட்டு. எங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல, நாங்கள் அவங்க செய்கிறத பார்த்து தான் செய்கிறது. இது அப்படியே இருக்கட்டும், சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா நம்ம 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வைக்கிறதுனால சிம்மில் வச்சு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரசம் வந்து மலரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் நல்லா மலர்ந்து வரப்போகுது, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு குக்கரில் விசிலும் அடங்கிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூனு. இந்த பக்கமும் நம்மளுக்கு சிக்கன் வெந்துருச்சு. இந்த பக்கமும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மளுக்கு மலர்ந்து வந்தால் சிக்கன் குழம்பு ரெடி. கொஞ்சம் மிளகு சீரகம் தூள் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனு மிளகு சீரகம் தூள், சிக்கன் குழம்புக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போட்டால் தான் உங்களுக்கு அந்த சிக்கனோட வாசம் வந்து தெரியாது. கவுச்சி வாசனை வந்தால் பசங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மண் சட்டியில் நம்மளுக்கு டக்குன்னு அப்படியே ட்ரை ஆகிடும். இப்போ இந்த பக்கம் வந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்மளுக்கு இதுவும் ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் பெரட்டலும் நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. அதனால தான் நான் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக சண்டே சமையல் பண்ணோம், நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah.